என் கண்ணே பட்டுடும் போல இருக்குடி. அவ்வளவு அழகா இருக்க.
மா, எந்த காலத்துலமா இருக்க நீ? திஷ்டி போட்டெல்லாம் வச்சேன்னு வை, அப்புறம் மேக்கப்போட அழகே போயிடுமா.
ஏய் போடி, அது பாட்டுக்கு ஓரமா இருந்துட்டு போகுது. என் பொண்ணுக்கு இருக்கிற அழகுக்கு இந்த சின்ன பொட்டொன்னு அழக கெடுத்துடாது.
பிரபா,
அழகா இருக்கல்ல?
பிரபா, ரொம்ப அழகா இருக்க.
Thanks.
ஆமா, இது வரைக்கும் நாம பார்த்த பிரபாவான்னு அடையாளமே கண்டுபிடிக்க முடியல.
மொத்தமும் கவிழ போகுது. இதுல இவள ஓவரா புகழ்ந்துட்டு வேற இருக்காங்க.
பிரபா, விஜயால உனக்கு ஏற்பட்ட சிரமத்துக்கு நான் சாரி கேட்டுக்கிறேம்மா.
ஐயோ, என்ன ஆண்டி நீங்க போய் சாரி சொல்லிக்கிட்டு? அதெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டமும் இல்ல, விடுங்க.
இல்லம்மா, சொல்ல வேண்டியது என்னோட கடமை. நீ எதையும் மனசுல வச்சுக்காத.
உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு. நீங்க இப்படி பேசுறத கேட்க மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
ஓ, கதை இப்படி போகுதா? மொத வேலையா இது அனாமிகா கிட்ட சொல்லணுமே.
சரி, இப்ப எதுக்கு பழசையெல்லாம் பேசிக்கிட்டு? நாங்க நினைச்சதை விட இந்த கல்யாணம் இந்த அளவுக்கு சிறப்பா நடக்குதுன்னா அதுக்கு காரணமே நீங்க தானே, உங்க குடும்பம் தானே.
குடும்பம் இல்ல, என்னோட கிரெடிட் கார்டு.
சரிம்மா, நாங்க வெளியில இருக்கோம். நீங்க பொண்ணை ரெடி பண்ணி சீக்கிரமா மணமேடைக்கு கூட்டிட்டு வாங்க.
சரிங்கம்மா.
ம்.
ஆ.
இவங்களெல்லாம் நம்பவே முடியாது. இது வேற வாய், அது நார வாயின்னு நாளைக்கே நம்மளை பத்தி தப்பா பேசுவாங்க. இத பாருமா, அவங்க புகழ்ந்து பேசுறாங்கன்னு நீ ஓவரா ஃபீல் பண்ணாத என்ன?
ஏய், என்ன இப்படி பேசுற?
நீ எப்பவுமே மாறவே மாட்டியாக்கா? முதல்ல இப்ப வந்துட்டு போனாங்கல்ல, அவங்கள மாற சொல்லு, அப்புறமா நான் மாறிக்கிறேன்.
வாய பாருடி.